அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஞ்செண்டா கம்பெனிலேருந்து வரக்கூடிய nk எழுபத்தி மூணு இருபத்தி எட்டு அப்படிங்கிற மக்காச்சோள ரகத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதோட சிறப்பம்சங்கள் நம்ம எதை வச்சு சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்களோட காட்டிலேயே இந்த எழுபத்தி மூணு இருபத்தி எட்டு ஆறு ஏக்கர் பரப்பளவில் வந்து நடவு செஞ்சுருந்தோங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஏக்கர் பரப்பளவுக்கு வந்து நாங்கள் இந்த எழுபத்தி மூணு இருபத்தெட்டு விதைகளை விவசாயிகளுக்கு கொடுத்துருந்தோம். அவங்களோட கருத்துக்களின் அடிப்படையில் தான் நான் இந்த இதோட சிறப்பம்சங்களை சொல்கிறேங்க. என்னென்ன இதோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து கரிசல் மண்ணில் நல்லா வளருங்க. எல்லா வகை மண்களையுமே இதை வந்து நடவு செய்யலாம். செம்மண், வண்டல் மண் எல்லாத்துலேயுமே நடவு செய்யலாம். இருந்தாலும் கரிசல் மண் வந்து இதற்கு ஏற்ற ஒரு ரகம்னே சொல்லலாங்க. அதே மாதிரி மானாவாரி நிலத்திலையும் நடவு செய்யலாம். நீர் பாய்ச்சி நடக்கூடிய விவசாய நிலங்கள்லையும் இந்த ரகத்தை வந்து நடவு செய்யலாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேக்கெட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா மூணு கிலோ நானூறு கிராம் இருக்குங்க. நமக்கு ஒரு ஏக்கருக்கு ஒன்றே முக்கால் பாக்கெட் வந்து தேவைப்படுங்க. கிட்டத்தட்ட ஆறு கிலோ விதை வந்து தேவைப்படும். முக்கால் அடிக்கு ஒரு விதை வந்து நம்ம நடவு செய்வோங்க. ஸோ ஆறு கிலோ விதை வந்து நமக்கு தேவைப்படுங்க. இதோட கதிர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே சீரான கதிர்களாக வந்து இருக்குங்க. அதே மாதிரி மணிகள் வந்து நல்லா நெருங்கி பிடிக்கும். நல்ல கலராகவும் இருக்குங்க கதிர்கள். இது வந்து அதிகமான மழைப்பொழிவையும் தாங்கி வளருங்க. அதே மாதிரி மழைப்பொழிவே இல்லை, மழைப்பொழிவு குறைவாக இருந்தாலும் அதையும் தாங்கி, வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு ரகங்க. இதுதான் வந்து நம்ம அறுவடை செஞ்ச nk எழுபத்தி மூணு இருபத்தி எட்டு சோளங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இதோட விதைகள் நம்ம பேக்கெட்டில் வாங்கக்கூடிய விதைகளும் சின்னதாக தான் இருக்கும். நம்ம அறுவடை செய்யக்கூடிய விதைகளும் சின்னதாக தான் இருக்கும். நிறைய விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, வாங்கும்போது இதோட விதைகள் வந்து சின்னதாக இருக்குது, ஸோ எங்களுக்கு வேறு விதைகள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து இல்லைங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல விளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். ஒரு முறை வந்து விவசாயிகள் இதை நடவு செஞ்சுட்டாங்க அப்படின்னா தொடர்ந்து அதை தான் வந்து விரும்பி வாங்குவாங்க. ஒரு ஏக்கருக்கு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மூடை வரைக்கும் நமக்கு வந்து விளைச்சலை கொடுக்கக்கூடியதுங்க. அதாவது நல்லா பராமரிக்கணும். முதல்ல வந்து அடி உரம், தொழு உரம் வந்து அடி உரமாக கொடுக்கணும். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா மேலுரம் ரெண்டு உரம் கொடுக்கணுங்க. இருபத்தஞ்சி டு முப்பது நாட்களில் ஒரு உரமும், நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாட்களில் ஒரு உரமும் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஈல்டு நல்லா வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அந்த பூச்சி படைப்புழு தாக்குதல் இருக்கு இல்லையா, அதையும் சிறந்த முறையில் கண்காணித்தோன்னா நல்ல ஈல்டு.
இது மாதிரியான விவசாய தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா எங்களோட Tamil farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.